வாடகை தொகையான 780 கோடியை செலுத்த தவறியதால் சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்துக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவின் பேரில் இன்று காலை கிண்டி தாசில்தார் தலைமையிலான அதிகாரிகள் 160 ஏக்கர் கொண்ட கிண்டி ரேஸ்கோர்ஸ் மைதானத்துக்கு சீல் வைத்தனர். இந்த நிர்வாகம் பல ஆயிரம் கோடி ரூபாய் வரியை செலுத்தவில்லை என புகார் எழுந்ததை அடுத்து சென்னை ஹைகோர்ட் உத்தரவின் பேரில் வருவாய்த்துறை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. பெண் பயிற்சி வைத்தியர் பாலியல் வன்கொடுமை கொலை தொடர்பில் நீதி லகுவில் கிடைக்காது, அதனை பறித்தெடுக்க வேண்டும் என கொலை செய்யப்பட்ட பெண்ணின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். அண்மையில் மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை பெண் பயிற்சி வைத்தியர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த கொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும் என மாணவர்கள் உள்ளிட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு கொல்கத்தா உள்ளிட்ட நாடு முழுவதும் முக்கியமான இடங்களில் தீபம் ஏற்றி நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருகிறது. நேற்றிரவு நடைபெற்ற போராட்டத்தில் கொலை செய்யப்பட்ட பெண் வைத்தியரின் பெற்றோர் கலந்து கொண்டனர். எல்லாருடைய உதவியும் இல்லாமல் இது சாத்தியமில்லை. நீங்கள் எல்லோரும் எங்களுக்கு ஆதரவாக இருப்பது போராடுவதற்கு தைரியத்தை கொடுத்துள்ளது என்று தெரிவித்தனர். பெண் வைத்தியர் கொலைக்கு நீதி கேட்டு அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளிலும் போராட்டம் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. திமுக அரசின் பவள விழா நிறைவை முன்னிட்டு அனைவரது இல்லங்கள், அலுவலகங்கள், வணிக வளாகங்களில் கழக கொடியேற்றி கொண்டாட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை வெளியிட்டுள்ளார். தந்தை பெரியாரின் கொள்கைகளை ஜனநாயக வழியில் சென்று நிறைவேற்றிடும் நோக்கத்துடன் பேரறிஞர் அண்ணாவால் 1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பின்னர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதியால் கட்டிக்காக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் 75 ஆண்டுகளாக மக்களுக்கு சேவையினை செய்து வருகிறது. இந்நிலையில் இந்த 2024ஆம் ஆண்டு தனது பவள விழா நிறைவினை கொண்டாடுகிறது. பவள விழாவையொட்டி கழக கொடி கம்பங்கள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு அதில் அந்தந்த பகுதியில் கழகத்திற்காக அல்லும் பகலும் உழைத்த மூத்த முன்னோடிகளின் கரங்களால் நாம் இருவன கொடியை ஏற்றி பட்டொளி வீசி பறந்திட செய்த வேண்டும் என மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி வீடுகள் தோறும் பறக்கும் இருவண்ண கொடி நம் வீடுகள் தோறும் பறந்திட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கொல்கத்தா காவல்துறை அதிகாரி வினீத் கோயலை மாற்ற வேண்டும் என பொதுமக்களின் கோரிக்கைகள் குறித்து மாநில அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று ஆளுநர் CV Anand வலியுறுத்தியுள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய பெண் வைத்தியர் கருத்தரங்கு அறையில் கடந்த மாதம் 9ஆம் தேதி பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் போராட்டத்தை தூண்டியது. இந்த விவகாரத்தில் நாடு முழுவதும் மருத்துவர்கள் வெகுண்டு எழுந்த நிலையில் கொல்கத்தாவில் இன்னும் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உயிரிழந்த பெண் மருத்துவருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என மக்களின் கோரிக்கை குறித்து அவசர அவசரமாக அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி நடத்த வேண்டும் என்று முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு ஆளுநர் CV ஆனந்த போஸ் உத்தரவிட்டுள்ளார். பிளாஸ்டிக் கழிவுகளால் பூமியை மாசுபடுத்தும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் 93 லட்சம் டன் பிளாஸ்டிக் கழிவுகள் கொட்டப்படுகிறது என்று நேச்சர் ஜெனரலில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் தெரியப்பட்டுள்ளது. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு நாளும் 120 கிராம் பிளாஸ்டிக் கழிவுகள் உற்பத்தி செய்கிறார்கள். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக நைஜீரியா 35 லட்சம் மற்றும் இந்தோனேஷியா 34 லட்சம் டன் பிளாஸ்டிக் கழிவுகளை கொட்டுகின்றன எனவும் தெரிவிக்கிறது. உலகில் அதிக அளவிலான பிளாஸ்டிக் கழிவுகளை உருவாக்கும் நாடுகள் பட்டியலில் சீனா 4ஆம் இடம் பிடித்துள்ளது. இதற்கு முன்பு சீனா தான் அதிக அளவிலான பிளாஸ்டிக் கழிவுகளை உருவாக்கும் நாடாக இருந்தது. ஆனால் இப்போது அந்நாட்டில் சிறப்பாக மேற்கொள்ளப்படும் கழிவு மேலாண்மையால் பிளாஸ்டிக் கழிவுகளில் சீனா குறைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பெண் பயிற்சி வைத்தியர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டது தொடர்பான புதிய அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தில் பெண் பயிற்சி வைத்தியர் உயிரிழந்தது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை இன்று தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பெண் வைத்தியர் கொலையை கண்டித்து மருத்துவர்கள் மேற்கொண்டு வரும் போராட்டம் காரணமாக 24 நோயாளிகள் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் CISFக்கு தேவையான அனைத்தையும் இன்றைக்குள் அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என சிபிஐ முடிவு செய்துள்ளது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 17ஆம் தேதி புதிய விசாரணை நிலை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவிட்டுள்ளது.